மாமதுர சொக்காலிங்கம்.
ஓஹோய்.
ஏய்!
மலைக்கு மகாலிங்கம்
மலைக்கு மகாலிங்கம் மாமதுர சொக்கலிங்கம். ஐ ஐ
மலைக்கு மகாலிங்கம் மாமதுர சக்காலிங்கம் மாமதுர சக்காலிங்கம் தனசு வளர்ந்தாலிங்கம் ஏன் தங்க விதங்க தனுஷ்கோடி ராமலிங்கம் ராச வருவாருண்டு
ராச வருவாருன்னு
ராச வருவாருண்டு ரோசாப்பு வாங்கி வச்சேன் ரோசாப்பு வாங்கி வச்சேன் ராசா வராவும் காணாம் தங்க வேங்க ரோசாப்பு வாடி போச்சும் நானுங்க. மந்திரி வருவாருண்டு மந்திரி வருவாருன்று மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மந்திரி வருவாருன்னு மல்லாக்காதான் படுத்திருந்த.
வாத்தியார் சொல்றத பத்தி அப்ப மந்திரி வருவாரு மல்லாக்கப்படுத்துனா என்ன வேதனையில படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பத்தியா
என்ன மனுஷன்
மல்லாக்க படுத்திருந்தா மழையெல்லாம் பெஞ்சிருமே, அதுல
ஊந்து உம்மா எல்லாம் சேர்ந்து
நனைஞ்சு சாமியா சட்டெல்லாம் நனைஞ்சு போயிடும்.
எல்லாம் எல்லாமே நினைஞ்சு துரு பிடிச்சி போகுமே. இப்ப மல்லாக்கப்படுத்தா நல்லா இருக்காது.
ஆத்தாடி
அப்ப எப்படித்தான் சொன்ன?
நல்லா இருக்காது.
மந்திரி வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருந்தேன்.
மல்லிகைப்பூன்னு சொன்னியா?
மாட்டும் போதே மல்லாக்க படுக்கணும்.
ஆமா, உனக்கு தெரியும். இப்ப மந்திரி வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சு எப்படி இருக்கு அப்படி இருக்க. மந்திரி வருவார் என்று மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மந்திரி வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்ச.
மந்திரி வரவும் காணாம் ஜனதங்கமே மல்லிகைப்பூ வாடி போச்சும் நானுங்க.
தங்கம தங்க
வாங்கப்ப. அப்பா விட்டா சும்மா விட மாட்டேங்க போலையா.
ஆமா, என்ன இங்கிட்டு வேற இங்கிட்டு வாழ் வாழ்ந்து கத்தி கிடக்கு, நம்ம வேற கத்தி கிடக்கேன்.
அது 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 நோங்கிறது நோய் பாடிது. நம்ம தான் பாண்டியத்தில் பிறந்த அக்கா தங்கச்சி நாங்க 6 பேரு.
ஒரு ஈத்துல பிறந்தீங்க?
ஆமா, நாத்தா பள்ளியை தாட்டுக்கிட்டு ஒரு ஈத்துல பிறந்த,
இல்லத்தா ஒரே வயசுல பிறந்தியான்னு கேட்டான்.
ஒரே வகுத்துல பிறந்து ஒரு மனுஷன் வாக்கப்பட்டான்.
ஆ ஏன் ஆள் கிடைக்காம ஒரு புருஷனுக்கு வாங்கப்பட்டீங்க?
ஆள் கிடைக்கானும் இல்லை. இப்ப எங்க அண்ணனையும் எங்க வீட்டுக்காரும் பந்தயம் போட்டிருக்காங்க.
அப்புறம் என்ன பந்தயம்?
இத்தனை கோட்டை நெல் ஒரு சுண்டுக்களை அடையணும்னு பந்தயம் போட்டிருக்காங்க.
பலே பலே.
பந்தயம் போட்டதுல எங்க அண்ணன் சொல்லியிருக்கா பாரு பந்தயத்துல.
ஆ எப்படி?
அவர் எங்க வீட்டுக்காரர் கேட்டுருக்காரு, பந்தயம் வந்து பந்தயத்துக்கு என்ன கொடுக்குறீங்க சமானம் கேட்டிருக்காரு.
சரி.
அப்ப எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு, அவன் பொருள் வேணும்ல.
ஆமாம், பந்தய பொருள் வேணும்ல. ஆமாம்.
அப்ப எங்க அண்ணன் சொல்லியிருக்காப்புல, மைத்ரா மைத்ரா நீங்க இந்த கோட்டை நெல் ஒரு சுண்டுக்கு அடங்கிட்டீங்கன்னா நான் உள்ளங்கை நான் சோறாக்கி போடுறேன்னு சொல்ல.
ஆ ஆ சரி, உள்ளாங்கையில் சோறாக்க முடியுமா? இப்போ இப்போ தெரியாமல் அப்படி போய் பந்தயம் போடலாமா?
பார்த்துக்கங்கப்ப, எதோ போய் உள்ளங்கை சோறாக்கி போறேன்னு சொல்லலாமா?
அதானே.
ஏமாந்த வைக்கியா இருந்திருக்கு.
ஆ
நல்லா இது சந்தர்ப்பம் நினைச்சு எங்க வீட்டுக்காரர் நல்ல நல்ல லாபத்தில் இருந்து பார்த்துருக்காரு.
ஆ அந்த நேரம் நல்ல பிராயம்.
ஆஹா, இன்னைக்கு தான் எல்லாம் மாட்டினார் மைத்தின மச்சான், இன்னைக்கு மாட்டினார் மச்சான்.
ஆத்தாடி. ஆ
இன்னைக்கு 6 பேரும் நல்லா தங்கச்சி மாதிரி இருக்காளுங்க.
இருக்காங்க.
இன்னைக்கு ஒரு சுத்து சுத்தி புறம் நினைச்சிட்டாரு.
எப்படியும் ஜெயிச்சு விட்டு ஆறு வத்தையும் குச்சி நினச்சி போடுவான்.
அப்ப ரோஸ் பார்க்கல, மைத்ரா மைத்ரா உள்ளங்கைனால சோறாக்கி போட்டீங்கன்னா உள்ளங்கை வந்தோக உங்க அக்கா தங்கச்சி 6 பேர் இருக்காங்க பாரு, 6 பேர் இருக்காங்க, ஒரே திருமணமா கட்டி கொடுத்துருக்குன்னு சொல்ல.
ஆமா ஆமா. ஆ ஆறு பேத்தையும் ஆளு நீ அப்பையெல்லாம் பலவலன்னு இருந்திருப்பேல.
ஆமா, அடே அப்பா என்னை பார்த்தீங்கண்டா செப்பு ஆளோர் நான் பார்க்கணும், அழகோர் நான் பார்க்கணும், சொலகோர் நான் பார்க்கணும்.
ஆ ஆ சொலகு அப்படி சொல்லுதே.
லா மனுஷன் வந்த மனுஷன் எல்லாத்தையும் நல்லா போட்டு நாங்கள் 6 பேரும் செப்பு சிலையா இருப்போம்.
ஆ சரி.
ஒன்னா பாரு என்ன பாருண்டு.
ஆ
இன்னைக்கு ஒரு ஏக்கர் கருங்குன்னா ஒருத்தே அறுத்து போடுவான்.
ஆத்தாடி.
ஒரு ஏக்கர் கடலையாக புடுங்கி எடுத்துருவான்.
ஆ
நாற்று பிடுங்கினாலும் ஒத்த எல்லாமே நாங்கள் 6 பேரும் சேர்ந்தோம் எல்லாம் செஞ்சுருவோம்.
ஆ
அப்படி
அதுலேயும் நீ எல்லாம் சாப்பிட்டு போயிட்டேன்னா நாலரை இளவட்டம் ஓடி தாண்ட முடியாதாம்ல.
ஆத்தாடி முடியுமா, எட்டி கூட பிடிக்க முடியாது.
ஆத்தாடி.
அப்படிலாம் பிறந்து வளர்ந்துட்டு இந்த மனுஷன் ஏமாந்த வைக்கி கொண்டு போயிடுச்சுமா ஏமாந்து.
ஆ அதானே.
எங்கள் அண்ணன் பந்தயம் போட்டதில் எங்கள் வீட்டுக்கார் ஜெயிச்சிட்டார்.
ஆ ஜெயிச்சிருவார்ல.
அவன் உள்ளங்கையினால விவரமான இல்லையா, அது எப்படியாது.
உன் முஞ்சிலாம் எதிர்ப்பத்தில் வந்துக்கிட்டே இருக்கும்ல, அதை வச்சே ஜெயிச்சிருவாரு.
ஆமாம், ஜெயிச்சு விட்டாரு.
ஆ
எங்கள் 6 பேர்த்து போன மாடு ஓட்டி போன மாதிரி ஓட்டி கொண்டு போய்
கிடமாடு அடைச்சது மாதிரி அடைச்சாச்சு.
ஒரே மாமா கொண்டு போய்
நல்லதா போச்சுன்னு கொண்டே தள்ளி விட்டாரு.
ஒரே இடத்துல கட்டி வச்சு. அந்த காலத்துல கட்டி வைக்கலாம் இல்லை, இப்போ மஞ்சளை பூசுறதான். இப்போ மஞ்சளை பூசி பூசி வச்சுட்டு போயிட்டாருன்னு எங்கள் வீட்டுக்காரு.
ஐயா ஐயா. ஆ ஆ
கூட்டி கொண்டு போய் அப்படி எங்கள் வீட்டுக்காரு ஆளுக்கு ரூமாக கட்டி வச்சிருந்தாரு.
ஓஹோ.
ரூமில் கட்டி வச்சு
ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட.
அப்படி அழகா எங்களுக்கும் வந்துட்டு போன மனுஷன் தான்.
ஆ
என்ன தெரியல ஏது தெரியல என்னன்னு தெரியல.
தெரியல.
அப்ப பார்த்தேன், இந்த மனுஷன் இப்படி வராம இருக்காரு, என்ன காரணம் நினைச்சு பார்க்கல.
ஆ ஆமாம். ஆ
அப்ப இந்த ராமநாம சண்டை போர் நடக்குது.
ஓஹோ.
போர் நடக்க எங்க வீட்டுக்கு எங்க சின்ன மாமா பெரிய மாமா அழைச்சி போடுறாங்க.
சரி சரி.
என் மாமனார் ரெண்டு பேர்த்தையும் செயல் அடைச்சிடுறாங்க.
அந்த வெள்ளைக்காரங்க.
ஆமா.
சரி.
அப்ப எங்க வீட்டுக்காரங்க ஆளை காணாமே அப்ப அப்படி போய் போய் மீட்டை போயிருக்காரு.
மீட்டர் போனவர் ஆ சரி.
அப்ப மீட்டை போக இந்த ராமண சக்காலத்தி இருக்காரு.
ஆ
ராமநாதபுரத்துக்கு பெரிய ராசாமக.
ஆ
அவளும் எங்களை காட்டிலும் சும்மா அழகா அப்படி ஒளி மாதிரியா அப்படியே பச்சை பச்சுன்னு இருந்திருக்கா.
ஆத்தாடி ஆ சரி.
மேமால குளிச்சுட்டு அப்படி சிக்கு உணர்த்திக்கிட்டு இருந்திருக்கா.
ஆ
இவர் இப்படி சாரட்டு வண்டியில போக திரும்பி வருமா அப்படியே தெரிஞ்சிருக்காரு.
போக ஆ
என்ன ஒரு மனுஷன் அழகான மனுஷனா போறாரு, சாரட்டு வண்டி அப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்து மேல இருந்து கீழே வாக்க, இவர் மேல இருந்து மேலே வாக்க, மேலே என்ன தெரியும்?
ஆ அதானே. சரி. பார்க்க ஆ
அவளுடைய கூந்தலும் அவளுடைய அழகும் தெரியும்.
தெரியும் தெரியும்.
அப்ப அவ கூந்தலும் அவ அழகும் தெரியும்.
ஆ தெரியும்.
அழகை பார்க்க இவர் நோக்க, அவர் பார்க்க இவர் நோக்க, இப்படிமா தெரிஞ்சு கொண்டு போய் கட்டி வச்சுட்டாருப்ப.
ஆ நோக்க. ஆ ஐயா உங்கள் ஆர்வதி விட்டு போயிட்டாரு.
எங்க 6 பேரும் குடும்பத்தில் நாங்களும் இந்த மனுஷன் போன மனுஷனை காணாமுண்டு
ஊடும்பாடும் கூட வந்தது இல்லையா?
வரவே இல்லையப்பா.
ஐயா
நாங்களும் அப்படி திறந்து திறந்து ஓட்டு வச்சிருந்தோம்.
ஏய் ரொம்ப திறந்து ஓடாத, நாய் வந்து நக்கிட்டு போயிடாம.
வீட்டுக்கார பக்கி நீ ஒரு அகராய் பக்கி வீட்டுக்கார.
அதானே வீட்டுக்கார சரி சரி.
ஆமா, திறந்து வச்சிருந்து என் தங்கச்சி மார்களும் தனித்தனியா நான் மண்டை குழம்பு எடுத்து வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ
என் தங்கச்சி கெளுத்து குழம்பு வச்சு எடுத்து வச்சிருந்தா.
வீட்டுக்காரர் வருவாருண்டு.
ஆமா, இன்னொருத்தி வெறும் கெண்டை குழம்பு வச்சு வச்சிருந்தா.
ஆ சரி.
இன்னொருத்தி தொடையா பார்த்து வலிச்சு வச்சு வச்சு
ஆமாம், எல்லாத்துக்கும் இளையவா வட்டச்சொல்லி கண்டை ஓட்டு வச்சிருப்பாளே.
அவ அதை காட்டி நல்லா வட்டச்சில் கெண்டையா வச்சிருந்தா.
ஆ
பத்த மனுஷன் அதையும் வச்சு புளிக்குழம்பு ஒருத்தி.
ஐயா அது மொழி எடுக்குமே முக்கியமான நேரத்தில்.
புளிக்குழம்புனா நல்லா சாப்பிடுவார், பிரட்டி பிரட்டி நக்குவார் அவரு எங்க வீட்டுக்காரு.
ஆ
அப்படி மனுஷனுக்கெல்லாம் வச்சிருந்து காணா.
சரி.
அப்போ வந்துடுவார் இப்போ வந்துடுவார். நாங்களும் ஏங்கி போய் ஏஞ்சி போயிட்டே கிடக்கிறோம்.
ஆ தடி.
எங்க வீட்டுக்காரு நான் அண்ணன் தம்பி பிறந்திருக்க தலைப்பில பிறந்திருக்கண்டு நகை நட்டெல்லாம் போட்ட மனுஷன் எப்படி போட்டுக்காக இருப்ப?
ஆ ஆஹா என்னத்தக நகை. ஆ சரி.
இது ஒரு 50 பவன், இங்கிட்ட ஒரு 10 பவன், இங்கிட்ட ஒரு 10 பவன்.
அது என்ன கெடா குட்டி காய் மாதிரி தெரியுது?
எடா குட்டிக்காயா என்னப்பா இப்படி சொல்ற?
ஆ தண்டட்டியா?
தண்டட்டி புதுவா இப்போ உள்ள புது மாடல், அப்போ உள்ள மாடல்
இந்த புது மாடலு. ஆஹா ரொம்ப ஆட்டாத அந்துக்கிட்டு கீழே போயிடாம. ஆ அல்ல தானே.
ஒரு பொட்டா இல்லை அது. அப்படியே ஒரு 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 சொல் நகை இல்லையா?
எல்லாம் ஸ்ட்ராங்காக போட்டிருக்கியோ?
ஆங்க போயிட்டு வச்சு
இது மட்டும்தானா உள்ள அரைம்படி இடம் போட்டிருக்கியா?
அரை முடி இருக்கு, என்ன காலம் பெரிய முடி உனக்கு வேணுமாப்பா?
இந்த தாத்தா யாரு?
ஆஹா, அதான் சரி.
இதுதான் என் தங்கச்சி.
இப்படி இருந்தாவள சாட்டை வர மாதிரி எந்த வேலைக்கும் நல்லா இருக்கும்.
ஏப்பா நீ அங்கிட்டு போ, நீ வளர்த்தியா நான் அங்கிட்டு போ, ஓடி.
ஆ ஆத்தாடி.
ஏப்பா என்
ஆ
ஏய் ஏய் இங்க இரு.
தங்கச்சி எங்களுக்கெல்லாம் எடுத்து குடிச்சல.
ஏய் ஏய் என்னைய பாரு இப்படி ஆக.
இது உன் தங்கச்சி தானே?
இவதே எனக்கு லாஸ்ட் தங்கச்சி.
ஏய் இங்க பாரு, என்னைய பாரு. இப்படி அகட்டிக்கிட்டேன் எந்த புருஷன் ஓட்ட வருவியா?
அகட்டில்லடி வருவார் வருவான் அப்படி இருந்தா நீங்க
நீ தான் ஒடிக்கிட்டு
ஒரு தாட்டியாவது ஒடுக்கி நிப்பான்னு பாக்குறேன், நிக்க மாட்டாளே.
ஏ நீ ஒடுக்கிட்டு நிற்கிற உன்ட்ட எத்தனை வட்டம் வந்தாரு?
ஏண்டி நான் தான் ஒடுக்கி நிக்க முடியல, நீயாச்சும் நிக்காடி.
என்ன? ஆ நான் ஒடிக்கின்றாலே என் புருஷன் என்கிட்ட வரமாட்டாரு. நீ அகட்டு நின்றுண்டா மயிர்னா கூட வருவாரு.
ஓம் புருஷனா? ஏய் என் புருஷன் ஓம் புருஷன் என்ன ஒண்ணுதாண்டி.
எல்லா புருஷனும் ஒரு புருஷன் தான்.
ஆமா.
இத வக்கனையா பேசுறிய.
ஆ
நம்ம 6 பேத்துக்கு இடையில ஒருத்தி வந்திருக்காள், அவளை நீ சும்மா விட்டுருக்கா?
அவ அவ அம்மா காட்டி.
ஒத்த பணம் மரம்.
ஏய் நம்ம பிற்பாடு தாண்டி, நம்மளுக்கு பிற்பாடு அவ.
என்ன என்னதான் யார் சொன்னது?
ஓடு
அவளைத்தான் முதல்ல வச்சிருக்காரு அவரு.
ஒரு தெரியாம உனக்கு என்ன உன்னை பார்க்கலையாடி அவ பண்ண அவரு பார்க்காம சொல்லி போய் சக்காலத்தி விட்டுட்டு நீ வாட்டுக்கு.
அவர் இன்னும் பார்க்கல.
ஓடி சக்கால ஏத்தி
தங்கச்சியை போய் சக்கால தின்ற அவர்.
தங்கச்சி சக்காலத்தி ஏத்தி
ஏ அவளை கூப்பிடுறியே,
கூப்பிடு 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 கூப்பிடு.
அந்த ராமனா சக்காலத்தி வர வரட்டு சக்காலத்தி தூக்கி போய் சங்கம் மதிப்போம் சக்காலத்திய.
அவளை கூப்பிட்டு நீ பேசுறி மொத. அங்கே மதிக்கிறியா?
ஆமா மாரியே என் கருமேக கூந்தலுக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கு அக்கா
வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி இந்த வான்குயில் சத்தத்துக்கு என் சேலத்து மாம்பழமே,
என் சேலத்து மாம்பழமே,
என் திண்டுக்கல்லு பலாப்பழமே,
திண்டுக்கல் பழமே.
என் கிளிமூக்கு மாம்பழமே,
இதுல எதுல
என் கிளிமூக்கு மாம்பழமே, ஊதா
ஓஹோ கிளிமூக்கு மாம்பழத்தை கிளிமூக்கு மாம்பழம்.
பார்க்க நல்ல பகட்டுதடி புள்ள பரிசம் போட சொல்லுதடி.
ஓஹோ
அடி பார்க்க நல்லா பகட்டுதடி, பரிசம் போட நினைக்குதடி.
உங்களை பார்க்க பார்க்க நானும் பார்க்க பார்க்க இங்க பார்க்க நல்ல பகட்டுதடி பரிசம் போட சொல்லுதடி. தந்தனத்தான் பாட்டு பாடி, தந்தனத்தான் பாட்டு பாடி, நம்ம தாளத்தோட ஆட்டம் பாடி, நம்ம தாளத்தோட ஆட்டம் பாடி.
தந்தானத்தான் பாட்டு பாடி நம்ம தாளத்தோடு ஆட்டம் ஆட.
சிவிச்சு கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு அக்கா
ஏண்டி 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 இந்த கத்து கத்துற?
செவத்த பொட்டு வச்சு தேரு பார்க்க போக மாட்டான்.
ஏண்டி
என்ன நடந்துருச்சு?
ஏய் பாட விடுறியா அவங்கள?
என்னடி இல்லையே இவ்வளவு
அவளுக்கு கவிச்சி அடிச்சிருச்சு, அதே கிட்டத்துல வரா.
இப்ப பேசு.
வட்ட வட்ட பொட்டுக்காரி புள்ள வளவு கொண்ட சேலக்காரி,
வட்ட வட்ட பொட்டுக்காரி நீயும் வலது கொண்ட
அங்க காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா, தந்தனத்த பாட்டு பாடி நம்ம.
தாளத்தோட ஆட்டம் பாடி நம்ம தாள நம்ம தாள நம்ம தாள தாள நம்ம தாளத்தோட ஆட்டம் பாடி. அக்கா உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஏ ஆமா அக்காண்டாடி சொல்றேன். கொக்கா ஒக்கா
அந்த கவுச்சி ஓடிக்கு போற அவரு.
டேய்
அக்கா உங்களுக்கு வணக்கம்.
அளவா போறியா?
ஒழுக்கமா இங்கிட்டு பேசு.
அவளுக்கு வெறும் பூவா மனக்கு கவி அவளுக்கு ஏ அவளுக்கு குத்தன் சக்காலத்தி ஓடு.
நீ எதுக்கு அவ பக்கத்துலயே போற?
ஒழுக்கமா பேசுங்க. நீங்க கொண்டையங்கொட்டை மரத்தி, நான் செம்மநாட்டு மரத்தி.
ஏ
ஒழுக்கமா
சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ஏய், அவள்கிட்ட போனீங்கள, இப்போ உன் புருஷன்ட்ட போ.
இது எப்பேற்பட்ட இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய?
இவர்தானா இவர்தானா?
வருதே.
ஏய் ஏய் எங்கிட்டியா வெறு?
எந்த இடத்துல எப்படி போய் சண்டை போடுறது?
ஏய்யா நீ எல்லாம் ஒரு மனுஷன் 6 வேத்த விட்டு
எத்தனை வீதிகள் இருக்கு, அங்கிட்டு போய் உங்க
ஏங்கி வீங்கி
என்ன?
தலைமுடியில பிடிச்சிட்டு அங்கே பட்டு இங்கே சண்டை
போய்
ஏயா நெல்லியா அங்கே எனக்கு கடமாட்ட ஓட்டி விட போறியாங்களா?
போடக்கூடாது. இங்கேயே பெரிய சண்டை இருக்கு, இங்கே சண்டை போடக்கூடாது.
என்னது சண்டை வளர்க்கூடாதா?
ஏங்கி வீங்கி
6 மாசம் கழிச்சு
6 மாதம் கண்டு விட்டு போன மனுஷன்.
சண்டை போட்டவங்களுக்கு உங்களுக்கு மரியாதை இல்லை.
ஏ ஏ ஏ ஏ தேவடியா போல கேட்டு போச்சியா? நீ வாடு கேட்குற.
ஏய் ஏங்கி வீங்கி போய்
6 மாசம் கழிச்சு நக்கிறதுக்கா வந்த?
சொல்லுமா
நாங்கள் எப்படி ஏங்கி போய் இறக்குறோம்? என்னை பக்கம் அங்கிட்டு போங்கன்ற இங்கிட்டு போங்கன்ற 6 பேர்த்து உன்னை என்ன கட்டி வச்சாங்க?
ஏண்டி எனக்கு என்னடி குறை?
எதுக்கு நீ பந்தயம் போட்ட?
சூடு சூடும் சாம்பிராணி.
இவ கொஞ்சம்
நீங்க இல்லாத நேரமெல்லாம் பாடா படுத்துறாங்க.
அப்ப ஜெயிச்ச மாதிரி
நான்
இவ பாடம் பலமா நடத்துவாங்க.
போனு. அப்ப ஜெயிச்சு எங்களை 6 பேர்த்து நல்லா பார்த்து பார்த்தைய கிண்ண முன்னு பார்க்காம எதுன்னு வாங்கி வாங்கி எப்படி குடிச்ச?
மூடு, அதை மூடு.
இப்ப வந்து இப்ப அங்கே தூக்கி போடுன்ற நீ ஒரு அவசாரி பைக்கி சும்மா இருக்க மாட்டான.
சண்டை போடக்கூடாதுமா,
ஏண்டி புருஷனை போய் என்னடி கேக்குற?
ஆமா அந்த மனுஷன் போனு.
கோவப்படக்கூடாதுமா. ஏ
என்ன போடி,
நம்மளாம் எப்படி இருக்கா?
கோவப்படாத,
என்ன 1000 தான் இருந்தாலும் கனவு
என்னது
கொஞ்சம் பாசமா பேசுமா,
இல்லையாடி?
என்னத்தை பாசமா ஓட்டது நீ அட்டம் சாக்கிறிய
என்கிட்ட பாசமா பேசு.
ஆத்தாடி உன பாசமா பேசணுமா?
உனக்கு நீ ஒண்ணும் இல்லாம மாதிரி பீஸ் எடுத்து மாதிரியே கிடக்கியா? நாங்கள் என்ன செய்வோம்?
அதான் என்னைக்கே பேசு.
நாங்க தான் டூப்ளிகேட்டு. என் தங்கச்சி, என் தங்கச்சி
நாங்கள் தான் டூப்ளிகேட்டு. என்ன தடவுற
வாமா வாமா, கோவப்படாமா, வாமா, கோவப்படாமா, வாமா.
விடுடி பொண்ணு புருஷன் தானடி தடவிட்டு விடுறி.
இவளா டூப்ளிகேட். நான் கேட்கிறேன். ரெண்டு பேர்த்து கிடமாடு மாதிரி ஒட்டி இருக்காரு.
சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும். அப்படியே உங்களுக்கு சந்தோஷம்.
இந்த வேலையெல்லாம் தெரியுமாவளா நீ?
கொஞ்சமாச்சும் ஆசுவாசி
நீங்க கோவப்பட வேண்டாம், உங்களை நான் சந்தோஷப்படுத்தி விட்டேன். வேண்டாம் சண்டை.
ஆத்தாடி 6 மாசமா வராம இப்ப வந்து சந்தோஷப்படுத்துறாரு அம்மடி.
ஏ ராமநாத் சக்காத்தி உங்க நாள் விட்டுருக்கா.
கேள்றி கேள்றி.
உங்க நாள் ராமநாத் சக்காத்தி விட்டுருக்கா.
சரி,
இல்லைன்னா தூக்கி போட்டு அவளை எங்க மிதிப்போம் தெரியுமா?
சங்குல நக்கிருப்பான்.
மிதிக்கிறதுல உங்களை மாதிரி மிதிக்க முடியாதுல்ல.
இருந்தாலும் கட்டின புருஷன் பார்க்கப்பட்டுட்டாரே அப்படின்னு நாங்க இருக்கோம்.
இவன் கொஞ்சம் வளராம போனாங்கன்னா அம்மா இருக்க முடியாது இந்த இடத்துல.
ஏன் யாரு?
அடிச்சு போடுவேன் உன்னைய. ஒழுங்கா மரியாதையோட நீ போ, கிளம்பு.
இங்க வாக்கா, உனக்கு நான் பண்றேன், நீங்க வாக்கா. நீ 6 மாசம் கழிச்சு வந்துபிட்டு எங்க அக்கால போட்டு.
சண்டை விடாதீங்க. என்கிட்டயும் கோவப்பட்டு பேசாத, உனக்கு மரியாதை இல்லைன்னு.
இரு
வாயா
இருடி, உட்காருங்க.
என்ன கண்டுக்கிட்டு அடிக்காத.
என்ன சொல்ற?
சண்டை விடாம பெரிய
6 மாசம் கழிச்சு வந்து எங்க அக்காவை அடிப்பேன்.
ஐயா,
இப்ப எல்லாத்தையும் உரிச்சு விடாவாரியா?
அது சுத்தமா தானே
ஒன்னு நாளா எல்லாத்தையும் உரிவாயா?
இல்ல 6 மாசம் கழிச்சு நக்கிறதுக்கு வந்தாரு.
உறிஞ்ச என்ன என்ன போகுது?
கேள்றி கேள்றி கழட்டு முண்டா கேள்றி.
அடே இல்லை, பேசுனாத்த நீ சும்மா இருப்ப, இல்லாட்டி நீ மிஞ்சி இருக்க ரொம்ப.
ஏயா உங்க நாள எல்லாத்தையும் கலட்டுறாளையா?
பேசட்டேன்,
நான் என்ன
6 மாசம் கழிச்சு வந்து உன்னை அடிக்கிறாரே, என்னன்னு கேள்றி கழட்டு முண்டா.
சரி விடுங்க. போமா, போய் படுங்க, போமா.
கிழட்டு முட்டையா? நான் கிழட்டு முட்டையாக்க.
ரெண்டு முல்லை கட்டி நான்
ஏ மனுஷா, ஏ மனுஷா,
பாஞ்சநாட்டு பெண்டிகளை நீங்க பக்கத்திலே வருவீர்களே வருவீர்களே.
பாஞ்ச நாட்டு பெண்டிகளை நீங்க பக்கத்தில வருவீங்கல்ல,
அடி பாஞ்சநாட்டு பெண்டிகளை இங்க பக்கத்திலே வருவீர்களே, பக்கத்திலே வருவீங்க. நானா படவீரன் சென்று வர, நானும் படவீரன் சென்று வர.
பக்கத்தில வந்தீங்கன்னா
அண்ணன் போல நட நடந்து அங்க அருகில் இல்ல வருவேனடி. ஏ ஏ
செம்பில்லாத சில எழுதி செவத்த புள்ள பேரெழுதி.
அடே அண்ணன் போல நட நடந்து அங்க அருகில் இல்ல வருவேனடி, அருகில் இல்ல வருவீங்களா.
அடி அடி
ஏய் பொள்ளாச்சியா, ஏய் என்ன கப்பு கப்புதா?
தோதுப்படாது,
வேற இந்த கிழட்டு முண்டையை நம்பி போகாத, ஒண்ணும் பண்ண மாட்டான்.
ஏய் இது தோக்கு போடாதா?
யாருக்கு பிடிச்ச
இது தோதுப்படாது. நான் ரொம்ப வேதனையில் இருக்கேன், அங்கிட்டு போருங்க போருங்க.
வேதனையா? ஏன் வேதனை படுற?
இது தோதுப்படாது,
தங்கச்சி இப்படி சப்ப சிலையா இருக்கு.
பத்தியா பொண்ணு?
இது தோதுப்படாது,
இது தோக்கு.
ஏமாந்து போயிரும், வேணாம்.
ஏய், நீ தோது போட மாட்டியா?
இது தோதுப்படாது.
உள்ள ஓடி.
குடிமனை வாடா சீக்கிரமா.
கூப்பிடியா குடிமான, இது தோதுப்படாது. முடிவட்ட தாமு கருவா ஐயா முகத்த வர காலுருவா
மூடி வச்ச முக்காருவா ஐயா முகச்சவார காலுருவா ஆக மொத்தம் உத்தருவா இப்ப ஆள் இருந்தா வர சொல்லுங்க.
ஐயா ஆடு இருந்தா வர சொல்லுங்க.
அப்படி கும்பிடுங்க பச்சி.
இருப்பா இருப்பா, என்ன உனக்கு வேணும்?
எனக்கு பச்சி என்ன பச்சி வேணாம் பச்சி.
உனக்கு என்ன
அவனுக்கு சங்கு வேணுமா?
குடும்ப பாவம் ஏமாந்து
அத்தா கும்பிடுங்க அத்தா. அத்தா சின்ன அத்தா உங்களுக்கு கும்பிடுங்க அத்தா.
ஏடா நல்லா நல்லா
அத்தா சின்ன அத்தா உங்களுக்கும் கும்பிடுங்க அத்தா.
என்னப்பு ஏத்த, அவங்க ரெண்டு பேத்துக்கு நீ எப்படி கும்பிட்ட? இந்த ஆத்தால பார்க்கும் போது உனக்கு இலக்கணமா தெரியுதா?
பணிவா சொல்லுங்க அத்தா.
ஓ பணிவ.
நீ கொஞ்ச நாளா ஏமாத்துறியாமல?
சரி குடிமானே, எதுக்கு அழைத்தம்ன்றது தெரியுமா?
அத்தா நான் கூப்பிட்ட உடனே சொல்லுங்க அத்தா.
அழைத்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க அத்தா.
எங்க 7 பேத்துக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால,
சரிங்க அத்தா.
அழுகாடியே அழுகாடி. ஏன்
எங்க 7 பேத்துக்கு பிள்ளை இல்லாத காரணம்.
உனக்கு எப்படி இருக்கு?
சரிங்க அத்தா. அழுகாதீங்க அழுகாதீங்க அத்தா.
சிலையா இருக்கிற அழுகாடி.
நான் இருக்கேன்ல, எதுக்கு உங்களுக்கு
நீ ஏண்டி கலட்டு முண்டை ஒரு மாதிரி தடவுற வர?
சரிங்க அத்தா.
7 பேத்துக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால அப்புச்சி வெள்ளைக்காரங்களோட போருக்கு போறா இருப்ப.
நீ சொல்ற நான் இருக்கேன்னு சொல்ற, புள்ள கொடுக்க சொல்ற,
எங்க அத்தா 7 வருஷத்துக்குமே பிள்ளை இல்லை.
என்னப்பு
பிள்ளை இல்லைன்னு
7 பேத்துக்கு பிள்ளை?
அட கடவுளே,
கவலைப்படாதீங்க அத்தா. உங்களுக்கு தான் நான் இருக்கேன்ல, உங்களுக்கு தான் நான் இருக்கேன்ல,
புள்ளைன்னு கவலைப்படாதீங்க சொல்லு.
பிள்ளை இல்லைன்னு கவலைப்படாதீங்க அத்தா.
நான் இருக்கேன்ல.
ஆ,
பிள்ளைக்கு பிள்ளையா நான் தாங்க ஆத்தா இருக்கிறேன்.
நீ தான் குடிமான இருக்க.
நீ என்ன வேலை சொன்னாலும் உடனே செய்வேன்.
ஆமாங்க ஆத்தா. ஆமா ஆத்தா. ஆத்தா ஜாமான் கொண்டு வந்திருக்கா ஆத்தா?
எடுப்ப.
ஏ எடுறா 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 கைப்புறாத்தி.
எப்படிங்க ஆத்தா ஜாமான் பூரா
என்னடா என்ன இத்தினிடா பெருசு பெருசு இல்லாம சிறுசா இருக்குது.
ஏய்
ஆளுக்கு தகுந்தவரை நாங்கள் ஆத்தா கொண்டு வரோமே.
ஆளுக்கு தகுந்த மாதிரி தானே சேமா இருக்கும்.
என்னடா காது உடையிறத கொண்டாந்துருக்க?
அப்படியா? நீ சொல்லுடி, உனக்கு தானே தெரியும்.
கீழே திறந்து பாரு, சின்னதாக தான் இருக்கும்.
நீ பாக்குற நானா பாக்குறேன்.
ஆமாங்க ஆத்தா. ஆத்தா அபிச்சி நல்லா தெரியல அபிச்சி.
அதாச்சும் பார்த்துட்டு போங்க.
அதை நல்லா இருக்கு பாத்து பாப்பா, அதை செய்யுங்க பாப்பா. சரி
ஏய், ஏங்க நாங்க பார்த்துட்டு போவோம்.
பெரியாத்தா,
சாமான
சின்ன ஆத்தா,
அப்படி சொல்லு,
என்னப்ப நல்லா பொலூச்சுன்னு தெரியுது.
ஆமாங்க ஆத்தா, தெரியுங்க ஆத்தா.
தெரியுது.
ஆத்தா
அதாச்சும் பார்த்துட்டு போங்க.
அவர் சாமான இதை பார்த்துட்டு போங்க.
ஆத்தா வேலை செய்கிறேங்க ஆத்தா.
ஆமாப்பு.
எனக்குள்ள கூலியை வாங்கி கொடுத்துருங்க, நான் வேலை செஞ்சுருவேன்.
என்ன கூலி கேட்குற?
டேய் டேய், கூலியா
ஆமாங்க ஆத்தா.
ஏடா அரண்மனைக்கு வந்துட்டு எங்கள்கிட்ட போய் கூலி கேட்குற நீ?
கூலி கேட்கிற?
குடிமகன், உள்ளூர் குடிமகன் நான் வந்திருக்கலாங்க ஆத்தா.
உள்ளூர் குடிமே மக்கள்கிட்ட கேளு.
நீங்கள் சொன்னா தானங்க ஆத்தா கூலியை.
நீ துண்டை வீரி குடிமானே. போடுங்க கூலி போடுங்க.
ஏண்டா ஏண்டா டேய், எங்கிட்ட போய் கூலி கேட்கிறியாடா?
5 10 இருந்தா போடுங்க.
நான் கேட்டால் யாருங்க ஆத்தா கூலி போடுவோம்? நீங்கள் சொன்னாதான்.
உனக்கு நான் கேட்குறேன்டி சாமி, விரி நீ
கூலியத்தை வச்சே பிள்ளை வெட்டி காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லு.
போடுங்க. குடிமானுக்கு கூலி இருந்தா போடுங்க, இல்லைன்னா பக்கத்து ஊரில் போய் சொல்லி காட்டுவா.
ஏண்டா நீ கூலியெல்லாம் கேட்கல கிட்ட
அப்படி 5 10
ஆமாங்க ஆத்தா,
எப்பயும் கூலி கேட்டதே இல்லை.
இருந்தா போடுங்க. 10
ஆமாங்க ஆத்தா.
அரண்மனை கூலி கேட்கல போடுவாரு.
ரூபாய போட்டு, ஏய் இருடி கள்ளட்டு தாலிமலை இரு. ஓ 10 ரூபாய போட்டு 1 ரூபாய போட்டு 10 ரூபாய கூட எடுத்துட்டு போங்க.
ஏய்
வாங்கத்தா வாங்க.
என்னடி சொல்ற?
அப்புச்சிமார்களே,
ஏய் ஏய் பெருநாய் பியத்தின மாதிரி எந்த கத்து கத்துற?
ஏங்க ஆத்தா?
மெதுவா கேளு, நம்ம ஆளையில காது கேட்கும்.
சரிங்க ஆத்தா.
ஆ என்ன அசை ஓடுற?
நீங்கள் தானங்க ஆத்தா மெதுவாக சொல்ல சொன்னீங்க.
காதுல விழுகிற மாதிரி சொல்லுப்ப.
அப்புச்சிமார்களே, ஆத்தாமார்களே, வீடு வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரைக்கும் இந்த குடிமை நான் தான். அதனால் எனக்குள்ள கூலியை போடுங்க அப்பிச்சி.
ஏய் நீ எனக்கு என்ன வேலை?
நீ வா போடுப்ப.
பன்னீர் போட்டுக்கிறீங்க அப்பிச்சி. 6 மாதம் அரண்மனைக்கு வேலைக்கு வரீங்களா?
குளுக்கு இந்த அவ்வளோ குளுக்க விட நல்லா குளுக்குவா.
ஏய் உனக்கு தான் நல்லா சைஸா கொடுக்குவேன்.
ஆத்தா ஆத்தா அப்பிச்சி, ஏ விட்டி விட்டி.
அதை கொண்டு விட்டிய.
மிச்சத்தை கொண்டு வந்து கொண்டு முடிச்சுட்டு என்ன
முடிச்சிட்டு
நான் எங்க அப்பிச்சி செய்வேன் அப்பிச்சி? புருச்சட்டி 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 ஆத்தா கருச்சட்டி.
ஏண்டா டேய்
குத்துச்செடின்னு சொல்லாம போனேன்,
இத்தனை வருஷமா அரண்மனையில இருக்க ஆத்தா சட்டி கறி சட்டியா?
குத்துட்டு சொல்லாம போயிட்டேடா.
குத்துச்செடின்னு சொல்லாம போனப்போ.
ஆத்தா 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 வேலையை பாருங்க ஆத்தா.
பார்ப்ப பார்ப்ப.
ஏண்டா அது என்னடா சுண்டு மாதிரியா சுண்டுவா இது?
பழுப்பு வலிச்சும் கூச்சிச்சுங்க ஆத்தா.
அப்ப நீ இங்கிட்டு வா.
அப்படியாடா? அந்த பக்கம் நின்று ஆத்தா சின்ன ஆத்தா அங்கிட்டு வச்சு போய் பாடுறா.
இங்கிட்டு வாங்க ஆத்தா. ஆத்தா
அங்க வாருங்க, அங்க வாருங்க, கண்ணடிக்கிறியா?
கண்ணடிக்கிறான் பாருங்க. நீங்க இருக்கீங்களே.
இல்லைங்க அப்பிச்சி, ஆத்தாங்க போய் சாமி வருவா அப்பிச்சி.
அழகு பாரு,
ஆத்தா
ஆ.
ஏய் உன் மை சின்னவன் எனக்கு ஓட்டி இம்சப்படுத்துறான், அவனை கூப்பிடுறா.
முடிஞ்சுங்க ஆத்தா. இல்லை இல்லைங்க இல்லைங்க ஆத்தா.
ரொம்ப மோசம் பண்றான் நாங்கள. என்ன சட்டி முட்டை தூக்கி.
எல்லாம் இருக்கான்னு கேட்டுங்க.
அண்ணே கும்பாபிஷேகம் வேணாண்ணே, அதெல்லாம் வேணாம்.
ஒப்பார் இல்லையில? ஆ சரி, அப்போ சாமியோட பிடிச்சிக்கோங்க.
கும்பாபிஷேகம் அதெல்லாம் வேணாம். சென்று வரேன்னு சொல்லு.
சண்டைக்கு போற நடு வெள்ளையம்மா, சண்டைக்கு போற நடு வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, தாகத்துக்கு தண்ணி கொண்டு வாடி கண்ணு, தாகத்துக்கு தண்ணி நீ கொண்டு வாடி.
சென்று வருவீரீர் எந்த மன்னா, தீராத நீரே மன்னவரே.
நான் போய் வருகிற கண்மணியே
அண்ணா.
அருகிலே போர்க்களம் செஞ்ச நான் பகதூர் வல்ல.
போய் வருவீரீர் மன்னவரே, போருச்சமத்தரே எந்த மன்னா.
நான் சென்று வருகிற கண்மணியை திறந்தரும் மதுரமல்ல.
போய் வருவர் மன்னவரே, போர்ச்சமத்தரே எந்த மன்னா.
போய் வருகிற கண்மணியை சென்று வருகிறேன்.
போய் வருவர் மன்னவரே, போர்ச்சமத்தரே எந்த மன்னா.